வணக்கம். இன்று நாம் நிலத்தத்துவத்தை சேர்ந்த ஒரு ராசியை பற்றி பேசப் போகிறோம். இது நிலைத்தன்மையின் அடையாளம், நிர்மாணத்தின் சின்னம், செல்வம் மற்றும் வைபவத்தின் அடையாளம். ஆம், நாம் ககால புருஷனின் இரண்டாவது ராசியான ரிஷப ராசி பற்றித்தான் பேசுகிறோம். ரிஷப ராசிக்காரர்கள் ராசி மண்டலத்தின் கட்டமைப்பு வல்லுநர்கள். நீங்கள் சுக்கிரனின் பிள்ளைகள். அழகு, கலை மற்றும் ஆடம்பரம் உங்கள் இரத்தத்திலேயே ஊறிப் போயிருக்கிறது. நீங்கள் ஒரு பாறையைப் போலல உறுதியானவர்கள். ஒரு முறை எதையேனும் செய்ய முடிவு செய்துவிட்டால் அதிலிருந்து ஒருபோதும் பின்வாங்க மாட்டீர்கள். ஆனால் நண்பர்களே, சற்று எச்சரிக்கையாக இருங்கள். நான் இன்று உங்களுக்கு பொய்யான கனவுகளை காட்ட வரவில்லை. வரவிருக்கும் ஐந்து ஆண்டுகள், அதாவது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்து முப்பது வரையிலான காலம், இது ரிஷபராசியின் வரலாற்றிலேயே மிகவும் தீர்மானிக்கப்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கப் போகிறது. ஜோதிட ரீதியாகச் சொல்லப்போனால் இது உங்கள் வாழ்க்கையின் கேம் சேஞ்சிங் ஈரா. அப்படி என்னதான் மாறப்போகிறது? நண்பர்களே, கடந்த சில காலங்களாக நீங்கள் எந்த ஒரு நிலைத்தன்மையை தேடிக் கொண்டிருந்தீர்களோ அது இப்போது ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி நகர்கிறது.
மிகப்பெரிய செய்தி என்னவென்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டின் நடுப்பகுதியிலிருந்து உங்கள் பரம நண்பரும் கர்மப பலன்களை வழங்குபவருமான சனி பகவான் தனது நிலையை மாற்றுகிறார். அவர் லாபஸ்தானத்திலிருந்து விலகி விரயஸ்தானத்திற்குச் சென்று உங்களின் ஏழரை சனி காலத்தின் தொடக்கத்தை நோக்கி நகரப்போகிறார். இதை கேட்டு பயப்பட வேண்டாம். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் எப்போதும் ஒரு விசேஷமான நண்பராகவே செயல்படுகிறார். ஆனால் வரவிருக்கும் ஐந்து ஆண்டுகள் ஒரு ரோலர் கோஸ்டர் பயணம் போல இருக்கப் போகிறது. ஒருபுறம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேவகுருவான பிரகஸ்பதி வியாழன் உங்களை செல்வம் மற்றும் செழிப்பால் நனைய வைப்பார். அதே சமயம் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டை ஒட்டி உங்கள் உறவுகள் மற்றும் ஆரோக்கியம் தொடர்பாக நீங்கள் ஒரு கடுமையான அக்னி பரீட்சையை சந்திக்க வேண்டியிருக்கலாம். இன்றைய இந்த வீடியோவில் பிரப இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் உங்களுக்காக காத்திருக்கும் அந்த பெரிய ஜாக்பாட் எது என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். இரண்டாயிரத்தி இருபத்தொன்பதாம் ஆண்டில் நீங்கள் வெளிநாடு செல்லவோ அல்லது இடமாற்றம் செய்யவோ அமையப்போகும் அந்த சாதகமான மாதம் எது என்பதை பற்றி பேசுவோம். எல்லாவற்றிற்கும் மேலாக இரண்டாயிரத்து முப்பதில் வரப்போகும் அந்த பொருளாதார வலையில் இருந்து நீங்கள் உங்களை எப்படி பாதுகாத்துக் கொள்ளலாம்.
நீங்கள் ரிஷபராசியை சேர்ந்தவராக இருந்தால் இந்த வீடியோ வெறும் கணிப்பு மட்டுமல்ல, இது வரவிருக்கும் ஐந்து ஆண்டுகளுக்கான உங்கள் செல்வம் மற்றும் நல்வாழ்வுக்கான நீல வரைபடம். இந்த வீடியோவை இறுதி வரை பார்ப்பது மிகவும் அவசியம். ஏனென்றால் ஒரு சிறிய தவறு உங்களை உச்சத்திலிருந்து அதலபாதாளத்திற்கு கொண்டு செல்லலாம். அதே சமயம் ஒரு சரியான முடிவு உங்களை குபேரனின் பொக்கிஷத்திற்கு அதிபதியாக்கலாம். நண்பர்களே, ஆண்டு வாரியாகச் செல்வதற்கு முன் நாம் கிரக நிலைகளை புரிந்து கொள்ள வேண்டும். சுக்கிரன், சனி மற்றும் ராகு ஆகிய கிரகங்கள் இணைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்து முப்பது வரை உங்கள் விதியை எப்படி மாற்றப் போகின்றன என்று பார்ப்போம்.
முதல் கட்டம், சேமிப்பின் பொற்காலம். இப்பொழுதிலிருந்து ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு வரை. இந்த காலகட்டத்தில் சனி பகவான் உங்கள் பதினொன்றாம் வீடான லாபஸ்தானத்தில் இருக்கிறார். ஜோதிட விதிகளின்படி மெதுவாக நகரும் கிரகம் லாபஸ்தானத்தில் இருக்கும்போது அது நீண்ட கால லாபத்தை தரும். இந்த கட்டத்தில் குரு பகவானும் உச்சம் பெறுவார். இது பணத்தை சேமிக்கவும், தொழிலை விரிவுபடுத்தவும், கனவுகளை நனவாக்கவும் ஏற்ற நேரம். இரண்டாவது கட்டம், வடிவமைப்பு மற்றும் ஏழரை சனியின் காலம். ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்து முப்பது வரை. கதையில் ஒரு திருப்புமுனை எப்போது வரும் என்றால், சனி பகவான் பன்னிரண்டாம் வீட்டிற்குச் சென்று ஏழரை சனியின் முதல் கட்டம் தொடங்கும் போதுதான்.
மக்கள் ஏழரை சனியை கண்டு பயப்படுவார்கள்.
ஆனால் எங்களது தரவுகள் சொல்வது என்னவென்றால், பயப்படாதீர்கள். ரிஷபராசியை பொறுத்தவரை சொந்த வீடு கட்டுவது, திருமணம் செய்வது அல்லது பெரிய அரசியல் பதவி கிடைப்பது போன்ற வாழ்க்கையின் மிகப்பெரிய மைல்கற்கள் பெரும்பாலும் ஏழரை சனியின் போதுதான் நிகழ்ந்துள்ளன. இருப்பினும் இதன் சில பக்க விளைவுகளும் உண்டு. வீண் பழிகள், உடல்நலப் பிரச்சனைகள் மற்றும் அதிகப்படியான செலவுகள். வாருங்கள், இப்போது ஆழமாகச் சென்று ஆண்டுதோறும் உங்களுக்கு உண்மையில் என்ன நடக்கப் போகிறது என்பதை பார்ப்போம். இராயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு. நண்பர்களே, இராயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் நடுப்பகுதியிலிருந்தே மாற்றங்கள் தொடங்க ஆரம்பித்துவிடும். மே இராயிரத்து இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் ராகு உங்கள் பத்தாம் வீட்டில் அமர்ந்துள்ளார். ராகு பத்தாம் வீட்டில் இருக்கும்போது அவர் மனிதனுக்கு லட்சியம் என்னும் போதையை தருகிறார். உலகமே என் காலடியில் இருக்கிறது என்று நீங்கள் உணரலாம். உங்கள் தொழில், பதவி உயர்வு மற்றும் அந்தஸ்திற்காக நீங்கள் பைத்தியக்காரத்தனமாக உழைப்பீர்கள். அதன் பலன் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் கிடைக்கும். ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறின் உண்மையான நாயகன் குரு பகவான் தான். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜூன் இரண்டாம் தேதி ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். குரு கடகராசிக்குள் நுழைவார். கடகத்தில் குரு உச்சமடைகிறார். அதாவது குரு தனது மிகவும் சக்தி வாய்ந்த நிலையில் இருப்பார். இந்த குரு உங்கள் மூன்றாவது வீட்டில் அமர்வார். மூன்றாவது வீடு உழைப்பை குறிக்கும் வீடாயிற்றே என்று நீங்கள் நினைக்கலாம். இல்லை, இங்கே குருவின் பார்வைதான் விளையாட்டை மாற்றப் போகிறது.
உச்சம் பெற்ற குரு மூன்றாம் வீட்டிலிருந்து மூன்று வீடுகளை பார்ப்பார். ஒன்று, அவரது பார்வை உங்கள் ஏழாம் வீட்டின் மீது விழும். நீங்கள் ஒரு தொழிலதிபராக இருந்தால் இது உங்களின் பொற்காலம். உங்கள் கூட்டாண்மை வலுவடையும். நீங்கள் தனிமையில் இருந்தால் திருமணத்திற்கான வலுவான யோகம் உண்டாகும். இரண்டு, அவரது பார்வை பதினொன்றாம் வீட்டின் மீது விழுகிறது. குருவின் நேரடி பார்வை லாபஸ்தானத்தின் மீது விழுவதால் சர்வகாரிய சித்தி உண்டாகும். உங்களின் தடைப்பட்ட வேலைகள் அனைத்தும் நடக்கும். வருமான ஆதாரங்கள் பெருகும். சொத்து ஒப்பந்தங்கள் மூலம் லாபம் கிடைக்கும். மூன்று, அவரது பார்வை ஒன்பதாம் வீட்டின் மீது விழுகிறது.
ஆனால் இங்கே ஒரு எச்சரிக்கை. குரு ஒன்பதாம் வீட்டை பார்த்தாலும் ஒன்பதாம் வீடு மகர ராசியாகும். அங்கே குரு நீசம் என்று கருதப்படுவார். இதன் பொருள், அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணை நிற்கும், ஆனால் உங்கள் தந்தையுடன் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் அல்லது தந்தையின் உடல் நலம் கவலைக்குரியதாக மாறலாம். இந்த நேரத்தில் ஆன்மீக பயணங்களில் சிறிய தடைகள் ஏற்படக்கூடும். இந்த ஆண்டு முழுவதும், அதாவது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு பாதியிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு பாதி வரை, டிஜிட்டல் பிசினஸ், சுற்றுலா மற்றும் பயணம், நடி சுற்றுலா மற்றும் பயணம் மற்றும் மார்க்கெட்டிங் துறைகளிலிருந்து உங்களுக்கு அதிக பணம் கிடைக்கும். இது உங்கள் தொழிலை விரிவுபடுத்துவதற்கான நேரம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு. இப்போது இந்த ஐந்து ஆண்டுகால ஆய்விலேயே மிக முக்கியமான தேதிக்கு வருவோம். குறித்துக் கொள்ளுங்கள், மூன்று ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு. அன்று சனி பகவான் உங்கள் பதினொன்றாம் வீட்டிலிருந்து வெளியேறி பனிரெண்டாம் வீட்டிற்குள் நுழைவார். இங்கே இரண்டு பெரிய விஷயங்கள் நடக்கின்றன. முதலாவது, உங்கள் ஏழரை சனியின் முதல் கட்டம் தொடங்குகிறது. இரண்டாவது, மேஷ ராசியில் சனி நீசம் அடைகிறார். ஜோதிடத்தில் நீச சனி என்றாலே மக்கள் நடுங்குவார்கள். எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைப்பார்கள். ஆனால் ரிஷபராசியை பொறுத்தவரை தரவுகள் வேறொன்றைச் சொல்கின்றன. சனி இங்கே ஒரு மறைமுக ராஜயோகத்தை உருவாக்கக்கூடும். எப்படி? சனி பனிரெண்டாம் வீட்டில் அமர்ந்து ஆறாம் வீட்டை பார்க்கிறார். இதன் பொருள், உங்கள் எதிரிகள் உங்களை தாக்குவார்கள், பொய்யான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படும், நீதிமன்ற வழக்குகள் வரலாம். ஆனால் சனி ஆறாம் வீட்டை பார்ப்பதால் அந்த எதிரிகளை அவர் அழித்தும் விடுவார்.
நீங்கள் உண்மையின் வழியிலிருந்தால் இந்த இன்னல்களிலிருந்து வெளிவந்து ஒரு தலைவரைப் போலவோ அல்லது ராஜாவைப் போலவோ உயர்ந்து நிற்பீர்கள். வரலாற்றில் பல பேரரசுகள் இந்த கிரக நிலையில்தான் உருவாகியுள்ளன. ஆனால் எச்சரிக்கையாக இருங்கள். இந்த நேரத்தில் வீண் விரயங்கள், தேவையற்ற செலவுகள் மிக அதிகமாக இருக்கும். நீங்கள் விரும்பாவிட்டாலும் பணம் செலவாகும். சில நேரங்களில் மருத்துவமனை பில்கள், சில நேரங்களில் வழக்கறிஞர் கட்டணம் அல்லது திடீர் பிரச்சனைகளுக்காக செலவிட வேண்டியிருக்கும். அதனால்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பணத்தை சேமிக்கச் சொன்னோம். ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் அதை செலவழிக்கும் நேரம் வரும்.
இல்லத்தரசிகளுக்கான ஒரு சிறப்பு பகுதி. இப்போது நமது தாய்மார்கள் மற்றும் சகோதரிகள், அதாவது இல்லத்தரசிகளுக்காக ஒரு சிறப்பு விஷயத்தை பேச விரும்புகிறேன். பெரும்பாலும் ராசிபலன் வீடியோக்களில் உங்களை பற்றி தனியாக பேசுவதில்லை. ஆனால் ரிஷபராசியின் இந்த மாற்ற காலத்தில் உங்கள் பங்குதான் மிக முக்கியமானது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நடுப்பகுதி வரை உங்களுக்கு வெறும் சமையலறை வேலைகளுடன் முடிந்துவிடாது. உச்சகுரு மூன்றாம் வீட்டிலிருந்து ஏழு மற்றும் ஒன்பதாம் வீடுகளை பார்ப்பதால் உங்கள் அதிர்ஷ்டத்தின் மூலம் உங்கள் கணவரின் வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். அவரது வருமானம் உயரும். மேலும் நீங்கள் வொர்க் ஃப்ரம் ஹோம், டியூஷன், சமையல் சேனல் அல்லது ஆன்லைன் பிசினஸ் ஏதேனும் தொடங்க விரும்பினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் மிகச்சிறந்த ஆண்டு. குரு உங்களுக்கு ஆதரவளிப்பார். நீங்கள் வீட்டிலிருந்தே உங்கள் தனி அடையாளத்தை உருவாக்க முடியும்.
இதற்கு பிறகு இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு நடுப்பகுதியிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தி எட்டு வரை குரு உங்கள் நான்காம் வீட்டிற்கு வரும்போது உங்கள் முழு கவனமும் வீட்டை மேம்படுத்துவதில் இருக்கும். நீங்கள் புதிய ஃபர்னிச்சர் வாங்கலாம், வீட்டை புதுப்பிக்கலாம் அல்லது உங்கள் பெயரில் புதிய சொத்தோ அல்லது வாகனமோ வாங்கப்படலாம். வீட்டின் சூழல் மிகவும் மங்களகரமாக இருக்கும்.
ஆனால் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு பிறகு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இங்கே இரண்டு விஷயங்கள் நடக்கும். ஒன்று, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முதல் ராகு உங்கள் எட்டாம் வீட்டிற்கு வருவார். எட்டாம் வீடு என்பது புகுந்த வீடு. ராகு இங்கே தவறான புரிதல்களை உருவாக்குவார். மாமியார் மருமகள் அல்லது நாத்தனார் உறவுகளில் திடீர் மனக்கசப்புகள் ஏற்படலாம். புகுந்த வீட்டில் ஏதேனும் கசப்பான விஷயங்கள் நடந்தால் அதை அலட்சியப்படுத்துங்கள். எதிர்வினை ஆற்ற வேண்டாம். இல்லையெனில் பிரச்சனை பெரிதாகலாம். இரண்டாம் சனி பன்னிரண்டாம் வீட்டில் இருப்பதால் ஒரு இல்லத்தரசியாக நீங்கள் அனைவருக்கும் இவ்வளவு செய்தும் யாரும் உங்களை பாராட்டுவதில்லை என்ற உணர்வு ஏற்படலாம். நீங்கள் தனிமையை உணரக்கூடும். இந்த மன அழுத்தத்தை தவிர்க்க பஜனைகள் அல்லது தியானத்தில் ஈடுபடுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி முப்பது வரை செலவுகள் அதிகரித்தாலும் ரிஷபராசி இல்லத்தரசிகள் தான் தங்களின் ரகசிய சேமிப்பின் மூலம் குடும்பத்தை ஆபத்திலிருந்து காப்பாற்றும் நிதி அமைச்சர்களாக விளங்குவார்கள். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தாறிலேயே சிறுகச் சிறுகச் சேமிக்கத் தொடங்குங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு இது உங்கள் பரீட்சை காலம். இருபத்தி மூன்று பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் சனி முழுமையாக பன்னிரண்டாம் வீட்டில் நிலை பெறுவார். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு சிறையில் இருப்பது போன்ற உணர்வை பெறுவீர்கள். அதாவது உடல் ரீதியாக அல்ல, மன ரீதியாக. நீங்கள் மிகவும் பிஸியாக இருப்பதாகவும் உங்களுக்கென்று நேரமில்லை என்றும் தோன்றும்.
மன அழுத்தம் மற்றும் பதட்டம் அன்சிட்டி அதிகரிக்கும். தூக்கமின்மை மற்றும் கால்வலி ஏற்படலாம். ஆனால் இந்த இருளிலும் ஒரு வெளிச்சம் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டிலிருந்து முதல் ஆறு மாதங்களில் குரு உங்கள் நான்காம் மற்றும் ஐந்தாம் வீட்டில் இருப்பார். இந்த குரு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக செயல்படுவார். குரு ஐந்தாம் வீட்டில் இருக்கும் வரை அவரது பார்வை உங்கள் ராசியின் முதல் வீடு மீது விழும். இதன் பொருள் என்னவென்றால், சனி உங்களை துன்புறுத்தினாலும் ராகு உங்களை பயமுறுத்தினாலும் குருவின் அருளால் உங்கள் புத்தியும் ஆரோக்கியமும் பாதுகாக்கப்படும். ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் ராகு எட்டாம் வீட்டிற்கு வருவார். எட்டாம் வீட்டு ராகு திடீர் சம்பவங்களை கொண்டு வருவார். புகுந்த வீட்டாருடன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பழைய ரகசியங்கள் ஏதேனும் வெளிவரலாம். ஆனால் நீங்கள் ஆராய்ச்சி அல்லது ஆழ்ந்த அறிவியல் துறையில் இருந்தால் இந்த ராகு உங்களுக்கு பெரும் ஞானத்தை தருவார். இரண்டாயிரத்தி இருபத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுகள். ஆகஸ்ட் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தொன்பதில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். சனி பகவான் பனிரெண்டாம் வீட்டிலிருந்து வெளியேறி உங்கள் ராசிக்கே வருவார். இதை ஜென்ம சனி அல்லது ஏழரை சனியின் உச்சகட்டம் என்று அழைப்பார்கள். சனி இப்போது உங்கள் தலைக்கு மேல் அமர்ந்துள்ளார்.
இங்கிருந்து உங்கள் வாழ்க்கையின் சிஸ்டம் ஃபார்மாட்டிங் இறுதிச் செயல்முறை தொடங்கும்.
பழைய நண்பர்கள் உங்களிடமிருந்து விலகிச் செல்வார்கள். நீங்கள் தனிமையை உணரலாம், ஆனால் பயப்படத் தேவையில்லை. அவர்களுக்கு பதிலாக புதிய, அதிக செல்வாக்குள்ள மற்றும் சக்தி வாய்ந்த மனிதர்கள் உங்கள் வாழ்க்கையில் வருவார்கள். மன அழுத்தம் இருந்தாலும் உலகியல் ரீதியாக உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். நீங்கள் புதிய வீடு வாங்கலாம், புதிய வாகனம் வாங்கலாம், தங்கம் மற்றும் வெள்ளியை சேமிப்பீர்கள். உங்கள் சமூக அந்தஸ்து மற்றும் கௌரவம் இந்த நேரத்தில் உயரும். மக்கள் உங்கள் பேச்சை கேட்பார்கள். உங்கள் ஆளுமையில் ஒரு தீவிரத்தன்மையும் முதிர்ச்சியும் வரும். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி முப்பத்து வரை குரு ஆறாம் வீட்டிற்கு செல்வார். இப்போது கவனியுங்கள். சனி ஒன்றில், ராகு எட்டில், குரு ஆறில். இது ஒரு ஆபத்தான முக்கோணம். இந்த நேரத்தில் உங்கள் ஆரோக்கியம் மிகவும் பலவீனமாகலாம். உங்கள் பாதுகாப்பு கவசம் இப்போது எதிரியின் வீட்டில் இருக்கிறது. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மற்றும் இரண்டாயிரத்தி முப்பதில் புதிய கடன்கள் எதையும் வாங்க வேண்டாம். யாருடனும் சண்டையிட வேண்டாம். உங்கள் உடல் நலத்தில் ஒரு சிறிய அலட்சியத்தையும் காட்ட வேண்டாம். ஏழரை சனி பற்றிய தெளிவு. ஏழரை சனி என்று கேட்டவுடன் பலர் பயப்படுவார்கள் என்று எனக்கு தெரியும். ஆனால் எங்களிடம் உள்ள ஜோதிட தரவுகள் அந்த பயத்தை போக்குகின்றன. ரிஷபராசியை பொறுத்தவரை சனி ஒரு எதிரி அல்ல. அவர் உங்கள் கர்ம பலன்களை தருபவர். ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையின் பெரிய சாதனைகள் ஏழரை சனியில்தான் கிடைத்துள்ளன. ஏன்? ஏனென்றால் சனி பனிரெண்டு அல்லது முதல் வீட்டிற்கு வரும்போது அவர் உங்களை உங்கள் சௌகரியமான மண்டலத்திலிருந்து எட்டி உதைத்து வெளியே தள்ளுகிறார். எழுந்திரு, உழை என்று அவர் உங்களை வற்புறுத்துகிறார். நீங்கள் சோம்பேறியாக இருந்தால் சனி உங்களை தண்டிப்பார். ஆனால் நீங்கள் உழைப்பவராக, ஒழுக்கமானவராக இருந்தால் இதே சனி உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அந்த ராஜ அந்தஸ்தை தருவார். எனவே இரண்டாயிரத்து இருபத்தி எட்டை கண்டு பயப்பட வேண்டாம். ஒழுக்கத்திற்கு தயாராகுங்கள். பரிகாரங்கள். சவால்கள் வரப்போகின்றன என்றால் அதற்கான தீர்வு என்ன? எங்களது தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி முப்பதுக்கு இடையில் நீங்கள் செய்ய வேண்டிய சில சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் இதோ. ஒன்று, விஷ்ணு சகஸ்ரநாமம். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் எட்டு மற்றும் பதினொன்றாம் வீடுகளுக்கு குருவே அதிபதி. வருமானமும் ஆயுளும் குருவின் கையில் உள்ளன. தினமும் அல்லது குறைந்தது வியாழக்கிழமைகளில் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்கள் அல்லது கேளுங்கள். இது கடினமாக இருந்தால் ஓம் விஷ்ணவே நமக என்ற மந்திரத்தை சொல்லுங்கள். இது உங்கள் வருமானத்தை பாதுகாக்கும்.
இரண்டாவது, சனி ஸ்தோத்திரம். சனி பனிரெண்டாம் வீட்டில் இருக்கும்போது தசரத கிருத சனி ஸ்தோத்திரம் பாராயணம் செய்வது கட்டாயமாகும். வீண் பழிகள் அல்லது நீதிமன்ற வழக்குகளுக்கு பயப்படுபவர்களுக்கு இது ஒரு ராமபாணம் போன்றது.
மூன்றாவது, உணவு கட்டுப்பாடு. ஜோதிடர்கள் இந்த விஷயத்தையே அதிகம் வலியுறுத்துகிறார்கள். இரண்டாயிரத்து இருபத்தி எட்டுக்கு பிறகு சனி பனிரெண்டிலும் ராகு எட்டிலும் இருக்கும்போது நீங்கள் வெளி உணவுகளை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். உணவில் கட்டுப்பாடு இல்லை என்றால் மருத்துவமனைக்கு அலைவது உறுதி. சாத்வீக உணவை உண்ணுங்கள். மது மற்றும் அசைவ உணவுகளை தவிர்க்கவும். நான்கு, ராகுவிற்கான பரிகாரம். எளியவர்களை துன்புறுத்தாதீர்கள். ஏழைகள், தொழிலாளர்கள் மற்றும் பலவீனமானவர்களுக்கு உதவுங்கள். உங்கள் அதிகார மமதையில் யாரையாவது துன்புறுத்தினால் ராகுவும் சனியும் சேர்ந்து உங்கள் அந்தஸ்தை தரைமட்டமாக்கி விடுவார்கள். முடிவுரை. எனவே நண்பர்களே, இதுதான் ரிஷபராசியின் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்து முப்பது வரையிலான முழுமையான அறிக்கை.
இதன் சுருக்கம் என்னவென்றால், அடுத்த இரண்டு ஆண்டுகள் அற்புதமானவை. நிறைய சம்பாதியுங்கள், தொழிலை உருவாக்குங்கள். அதற்கு அடுத்த மூன்று ஆண்டுகள் உங்களை மாற்றிக்கொள்வதற்கானவை. பழைய பழக்கங்களை விடுங்கள், ஒழுக்கமாக இருங்கள் மற்றும் புதிய அந்தஸ்தை வரவேற்க தயாராகுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், செயல்கள் கருப்பாக தீயதாக இருக்கும்போது ருத்ராட்ச மாலை மட்டும் என்ன செய்யும்? உங்கள் செயல்களை சுத்தமாக வைத்திருங்கள். சனி பகவான் உங்களை ஒரு ராஜாவாக மாற்றிவிட்டுத்தான் செல்வார். இந்த வீடியோவை மீண்டும் மீண்டும் பாருங்கள். குறிப்பாக ஒவ்வொரு புத்தாண்டு பிறக்கும் போதும் இதை கவனியுங்கள். உங்கள் ரிஷபராசி நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இதை பகிருங்கள். ஏனென்றால் அவர்களுக்கு இந்த வழிகாட்டுதல் தேவைப்படலாம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இது போன்ற ஆழமான ஆய்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அன்னை பராசக்தியும் மகாதேவனும் உங்கள் அனைவருக்கும் நலம் புரியட்டும். உங்கள் வருங்காலம் சிறப்பாக அமையட்டும். ஹரஹர மகாதேவ்.